இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, முத முத வந்து ஆடு மாடு வந்து மேய்க்கிறதுக்கு, அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இதை வந்து நம்ம வளர்க்க ஆரம்பித்தோம் 1989இல். ஹிட்லருக்கு பிடிச்ச நாய். ஹிட்லர் வந்து யாரையுமே நம்பலை, ஆனால் ஜெர்மன் ஷெப்பர்ட் நாயை மட்டும் நம்பினார். ஹிட்லர் எதுக்குமே அழுவலை, ஆனால் அந்த ஜெர்மன் ஷெப்பர்ட் நாய் செத்த போது அவர் அழுத ஒரே இதுக்கு வந்து இந்த ஜெர்மன் ஷெப்பர்ட் நாய் இறந்த உடனே ஹிட்லர் ரொம்ப தேம்பி தேம்பி அழுதாராம். அந்த அளவுக்கு ஒரு மனிதனோட ஒரு அட்டாச்மெண்ட்டான ஒரு நாய் தான் ஜெர்மன் ஷெப்பர்ட். யாராவது உங்கள் குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை வந்து சத்தமோடு திட்டினா வந்து உதறி கடிச்சு எடுத்துடும். அந்த அளவுக்கு சைலண்டாக கில்லர். இந்த நாய் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும், அன்புக்கு அடிமையாக இருக்கும். கமாண்ட் வந்து ஒரு தடவை சொன்னால் போதும். நிறைய நாய்க்கு திருப்பி திருப்பி சொல்லணும். இதுக்கு ஒரு தடவை கமாண்ட் சொன்னால் போதும், அதை ஃபாலோ பண்ணிக்கணும். திருடங்களை வந்து கடிச்சு குதறிடும். அதனால் நல்ல ஒரு வீட்டு பாதுகாப்புக்காக வளர்க்கக்கூடிய நாய். அதனால் இந்த நாய் வந்து உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்.